நீங்க இந்த குடும்பத்துக்கு தலைவர் இதுவரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என்னடீ வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த குடும்பத்தை சொல்லல வளர்ச்சி குடும்பம் தானே இருக்குமும் துணைவிக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் துணைவிக்கு புரிஞ்சதோ இல்லையோ இந்த தோழனுக்கு புரியல என்ன நீங்க யாரு கிட்ட அறையுறீங்க சொந்த ஒரு அர்றம் தான்

தேர்தல் கொடுத்த மாக்குது என் ஜனங்க ஜனங்கள் ஒதைப்பாங்களுன்னு பயந்துகிட்டு மாறுபயிட்டு காப்போல இருக்கு வயமுட்ரா சோமாரி சுல்தான்கா வச்சி ஒரு மாபெரும் புரட்சி தலைவரை பார்த்து கையாட சொல்றேன் கைத சோமாரி போட்டா கவரே இனிமேலும் நாம உண்மையை மறைக்க கூடாது புதுசா பொறுப்ப நான் தான் ஏத்துகிட்டு இருக்கேன் என் பேரு மோன் சிங்

அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் முடியும் எப்ப கொடுக்க போறீங்க

அஞ்சு லட்சம் தலைக்கு ஒரு லட்சம் மொத்தம் ஆறு லட்சம் ஆமாமா மோர்சிங்க கொஞ்சம் மஸ்கா பண்ணி போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா அந்த லட்சம் என்னமா நினைக்கிறேன் உன் மேல் தலைக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன் சும்மா இருங்க

ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அப்படியே கணக்கு போட்டா இருபத்தி நால வரும் மாப்பிள்ளம் கொத்து வரது உங்க அக்கா வேண்டுதல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாட்டிக்கலாமா அப்படி உங்க அக்கா வேண்டிக்கலையே அக்கா இது மாப்பிள கோயில் கோவா மாப்பிள இன்னைக்கு உங்க அக்கா பிரார்த்தனை நான் ஒரு பெரிய தியாகம் பண்ண

சறு பண்ணலாம்ல ஆச்சேரே நைட் வானக்க இது சன்மோனே கேட்ன மட்ட யோனிலே பப்ப பப்ப மாவுல சாப்பிளோம் தண்ணிதான் சாப்பிடுவோம் தண்ணியா வரண்ட மனுஷன் சாப்பிளே உங்களுக்கு เออ நை ரும்பி பச்ச

கைக்கு வரும் நம்பிக்கையே இல்ல அப்பா எனக்கு ஒரு யோசனை அதெல்லாம் சரியா வராது நான் இன்னும் என்ன சொல்ல சரியா வராது எனக்கு தெரியும் அவன கூட்டிட்டு போய் போலீஸ்ல விட்டுட்டு சொல்ல போறேன் அவன் வர மாட்டான் இந்த மாதிரி முட்டாள் தனமான யோசனை எல்லாம் உனக்கு தான் வரும் எனக்கு வராது அது எப்படி நீ ஏமாவனாச்சே ஐயோ அப்பா நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேளுங்க மாமாவோட துப்பாக்கி பீரவள இருக்கு அதை எடுத்து உங்க கையில தரேன் அதை வச்சு நீங்க மோசிக்க மறைக்கிடுங்க நான் சாவியை எடுத்து கதவை திறந்துட்டு வெளியில போய் போலீஸ் கூட்டிட்டு வந்துறேன் வெரி குட் ஐடியா வெரி குட் ஐடியா இது இது அந்த துப்பாக்கியை யார் பிடிக்கிறது நீங்க

இல்லி வச்சா கூட நாலு தெரு தள்ளி போய் நிச்சய யாருக்கான தட்ட மட்டுமே செய்ய என்ன உணக்க